இந்த ஆரம்பிச்சிட்டாங்களே ஊர்கிழவி புரணி பேசுறத.
இவர் பண்ணதை வச்செல்லாம் கிடையாது, ஏதோ ஆள் பார்த்து பார்த்து தான் பண்றான்.
கன்னியாக தான் பண்றான்.
இன்னொரு விஷயம்,
பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஏதாவது நல்லது நடந்துடக்கூடாது, உடனே நம்ம பார்வதியும் திவாகரும் பயங்கரமா குறை பேசுறாங்க. அதைத்தான் இந்த ப்ரொமோலே வந்திருக்கு.
அப்படி என்னமோ தாய்மைத்துவம் எல்லாருக்கும், ஆனா பயங்கர கால்குலேட்டிவா தான் இருக்காங்க, பயங்கர கன்னிங்.
யாரு?
இதை விட வீட்டுக்குள்ள பிக் பாஸ் லைவ்ல பயங்கரமான நிறைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்குங்க. நிறைய டாஸ்க் வந்து இன்ட்ரெஸ்டிங்காலாம் நடந்திருக்கு. அது என்னங்கிறத இந்த வீடியோ ஃபுல் வீடியோவில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொமோவை பற்றி நம்ம வந்து இதில் டிஸ்கஸ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி அந்த ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலி ப்ரொமோல என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துஷாரை பற்றி பேசுகிறாங்க. துஷார் வந்து நான் என்னை அப்சர்வ் பண்ணி என்னை வந்து வசல் வாசிங்களெல்லாம் போடலை, இவன் ஏதோ ஒரு இதாக தான் போட்டிருக்கான் அப்படின்ன உடனே அந்த பக்கம் திவாகர் சேச்சா அவன்லாம் அப்படிலாம் யோசிக்க மாட்டான், ஏதோ ஒரு வன்மத்தோட போட்டிருக்கான், இல்லைன்னா யார் பேச்சா கேட்டு போட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் துஷார் வந்து ஏதோ வன்மத்தோட தான் செயல்படுறான். ஆனால் இதுக்கப்புறம் இவனுக்கு அப்புறம் வர்ற தலைவர் வீட்டு தலை யாராக இருந்தாலும் துஷாரை விட ரொம்ப மோசமாக நடந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட வந்து பார்வதி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னம்னா கனியை பற்றி பேசுகிறாங்க. எப்பா கனி என்னமோ நான் வந்து ஒரு நல்லவங்கன்னு நினச்சேன், பார்த்தா ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, எல்லாத்தையும் தான் கூட்டத்துக்குள்ளே வளைச்சிக்கிட்டு தாய்மை அன்பு பண்பு அப்படின்ட்டு கன்னிங்கா ரொம்ப கால்குலேட்டிவாக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கும் திவாகர் ஆமாம் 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 கனி வந்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இதுலேருந்தே நல்லா தெரியும், இந்த ஒரு ப்ரொமோ போதும் நம்ம வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து யார் யாரோட மூளையை செயல்படுறா அப்படின்ட்டு. அதாவது பார்வதி வந்து திவாகரை நல்லாவே தூண்டி விடுறாப்புல, தூண்டி விட்டு சண்டை போட வைக்கிறாப்புல. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளே இங்கே ஒரு டாஸ்க் நடந்தது, அந்த டாஸ்க்ல நடந்த இன்னொரு பிரச்சனை, அதை பார்த்துடலாமா? அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரெண்டு வீடு இருக்கு. ஒன்று சூப்பர் டீலக்ஸ் வீடு, இன்னொன்று நார்மல் ஹவுஸ்ல இருக்கவங்க. சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்க ஆரம்பத்தில் 7 பேர் போனாங்களா, அதுல வந்து ஒரு ஆள் எலிமினேட் ஆகி வெளியே போயிட்டாங்க. அதான் வந்து பிரவீன் காந்தி டைரக்டர் வந்து எலிமினேட் போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு 6 பேர் இருக்காங்க. எப்பயுமே பிக் பாஸ் டீம்ல இருந்து வந்து சூப்பர் டீலக்ஸுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கு 2 பேரை அனுப்புவாங்க. ஆனா இந்த டைம் வந்து எவிக்சன் வேற ஒருத்தவங்க போயிட்டாங்களா, அதனால 3 பேர் வந்து நார்மல் பிக் பாஸ் வீட்ல இருந்து டீலக்ஸ் ரூமுக்கு வந்து அனுப்ப போறாங்க. அதே மாதிரி வந்து சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து யாராவது 2 பேர் வந்து நார்மல் ஹவுஸ்க்கு போகணும் அப்படின்ட்டு தேர்ந்தெடுக்க சொன்னாங்க. ஆனா இதை 2 எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்க் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் வச்சாங்க. அது என்ன டாஸ்க் அப்படின்னம்னா, சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து ஒரு 3 பேரும் நார்மல் ஹவுஸ்ல இருந்து ஒரு 3 பேரும் எடுத்து வந்து ஒரு டப்பிங் கொடுக்குறாப்புல ஒரு டாஸ்க். அதாவது வந்து விஜய் சேதுபதியோட வந்து காத்து வாக்குல 2 காடு படம் இருக்குல்ல, அதுல உள்ள ஒரு டைலாக்கை வந்து எனக்கு உங்க 2 பேர்த்தையும், அதுவும் சமந்தாட்டையும் நயன்தாராட்டையும் பேசுவாங்களே, அந்த டைலாக்கை வந்து விஜய் சேதுபதி பேசுற டைலாக்கை மட்டும் வந்து நார்மல் ஹவுஸ்ல இருக்க 3 பேரும் வந்து சூப்பர் டீலக்ஸ்ல இருக்க 3 பேர் வந்து அதை வந்து மியூட் பண்ணிடுவாங்க. இவங்க அது மாதிரி வந்து அந்த டப்பிங் கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டோம்னா யார் அதிக பாயிண்ட் வாங்கிறாங்களோ அவங்க தான் வின்னு. அந்த 3 பேர் நார்மல் ஹவுஸ்ல இருந்து போன 3 பேர் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம், சபரி, பிரவீன்ராஜ். இந்த பக்கம் சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து 3 பேர் போனாங்க. ஒன்னு யார் அப்படின்னா கமருதீன் போனாப்ல, சுபிக்ஸா, அடுத்து வந்து கானா வினோத். சரியா? இது 3 பேர். இப்போ 3 பேர் போய் இதுக்குள்ள ஆக்டிவிட்டி ரூம்குள்ள போக சொல்லிட்டாங்க. அங்கே அந்த வீடியோவை போட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தரா ஆக்டிவிட்டி ரூம்லேருந்து ஒவ்வொருத்தரா வந்து பிளாஸ்மா டிவிக்கு முன்னாடி வந்து அந்த சீன் போடுவாங்க, அதை ஆக்ட் பண்ணி காட்டணும். இதுக்கு ஜட்ஜஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஹவுஸ்லேருந்து எஃப்ஜேஜும் சூப்பர் டீலக்ஸ்லேருந்து வந்து வியானாவும் வந்து ரெண்டு பேருமே வந்து இது ஜட்ஜஸாக வந்தாங்க. வந்து வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் யார் வந்து அப்படி பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரி வந்து பண்ணாப்ல. ஓகே, அதாவது சபரினா அதில் உள்ள டயலாக் அப்படியே சொல்லாட்டாலும் வந்து விஜய் சேதுபதி ஆக்ஷன் பண்ணுறாப்புல இருக்குல்ல, அதுக்கு இவங்க ஓன் டயலாக் சில இதை பேசி சூப்பராக பண்ணிட்டாப்ல. அடுத்து செகண்ட் வந்தவர் யார் அப்படின்னா பிரவீன்ராஜ். அவரும் பயங்கரமாக மனப்பாடம் பண்ணி பயங்கரமாலாம் வந்து சொல்ல வந்தாப்ல. சொல்ல வந்தவுடனே அந்த இடத்துல எஃப்சே ஜட்ஜு, அது பக்கத்தில் இருந்த பாருவும் வாட்டர்மெலனும் ஏதோ கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பாரு தான் நம்மளுக்கு தெரியும்ல, ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது ஏதோ சாணியை தூக்கி அடிச்சாப்புல ஒரு கூட்டம் அமைதியாக நடந்துக்கிறதுல இவங்க ஏதாவது கமெண்ட்ஸ் பண்ணி பக்கத்தில் பேசிக்கிட்டு இவங்களோட ஆக்ஷன் பண்ணுவாங்களா அந்த மாதிரி பேசிக்கிட்டாங்க. எஃப்ஜே பார்த்து கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, கொஞ்சம் அங்கிட்டு போய் உட்காருங்க அப்படின்னு சொன்ன உடனே எஃப்ஜே பாருக்கும் வாட்டர்மெலனுக்கும் கோவம் பயங்கரமாக வந்துருச்சு. நீங்கள் எப்படி பர்சனல் அட்டாக் பண்ணலாம், நீங்கள் எப்படி எங்களை தள்ளி போக சொல்லலாம், அப்படி ஆச்சா உச்சான்னு கத்திட்டாங்க. இதுல வந்து வாட்டர்மெலன் தான் அதிகமாக கத்துனாப்ல. ஏன்னா எஃப்ஜே வந்து எப்போ பார்த்தாலும் வாட்டர்மெலன் நோஸ் கட் பண்ணிட்டு போறது. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா அரோரா வந்து உங்களுக்கு வந்து பேத்தி மாதிரி, உங்களால் அப்படி ஆக்ட் பண்ண முடியாது அப்படின்னு நோஸ் கட் பண்ணாங்க. அதை வந்து வாட்டர்மெலன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எஃப்ஜே கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. ஏ நீ எல்லாம் வந்து பர்சனல் அட்டாக் பண்ற, நீ எல்லாம் உனக்கு இது ஜட்ஜா இருக்கணும்னா நீ தான் வந்து அதை யோசனை பண்ணணும், எங்கெல்லாம் சொல்லக்கூடாது, நீ எங்கிட்டு போங்க பயங்கரமாக கத்துனாங்க. ஆனால் அதுல வந்து ஒரு முகாந்திரமும் கிடையாது வாட்டர்மெலன். சரி, அவங்க ஜட்ஜஸ் டிஸ்டர்பன்ஸாக தான் தள்ளி போனால் போயிருக்கலாம். ஆனால் இவங்க இதுவும் வந்து பார்வதி ஆரம்பிச்சு விட்டு பார்வதி அங்கிட்டு போய் காதை பொறுத்துக்கிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு பார்வதிக்கு அல்ல கை வாட்டர்மெலன் இருக்கார்ல, வாட்டர்மெலன் சத்தம் போட்டுக்குவார் அப்படின்ட்டு தெரியாம அப்படின்னு காதை பொத்திக்கிட்டு பார்வதி அங்கிட்டு போயிட்டாங்க. வாட்டர்மெலன் தான் எகிரி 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 சத்தம் போட்டாங்க. கடைசியில் எல்லாம் சேர்ந்து வாட்டர்மெலனை உட்கார வச்சுட்டாப்ல. பிரவீன்ராஜ் இதனால வந்து பிரவீன்ராஜ் வந்து அந்த ஆக்டிங் பண்ண வந்தாப்ல, அவருக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ். சும்மாவே பிரவீன்ராஜ் வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணுவார், கரெக்டாக சொதப்பிடுவார். இருந்தாலும் வந்து இதனால தான் சொதப்பயிரு அப்படின்ட்டு நீ எல்லாம் ஒரு நடிகனா அப்படின்ட்டு வந்து வாட்டர்மெலனை கேட்டாப்ல. வாட்டர்மெலன் அப்பையும் மறுபடியும் கூப்பிட்டு, ஏ நீ எல்லாம் நடிகன்னு சொல்லாத, நீ எமோஷன் ஆகி உன்னால நடிக்க முடியல, கேவலமா ஒரு விஷயத்தை கூட செய்ய முடியல, நீ எல்லாம் வந்து நீ என்ன நடிகன்னு சொல்றியா அப்படின்ட்டு அது ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தது. இப்படியே பிரச்சனை போய்கிட்டே இருந்தது. கடைசியில வந்து எல்லாருமே பண்ணிட்டாங்க. சபரி பண்ணாப்ல, அடுத்து பிரவீன்ராஜ் வந்து கொஞ்சம் சொதப்பிட்டாப்ல, அடுத்து விக்கல்ஸ் விக்ரம் பட்டையை கிளப்பிட்டாப்ல. அவர் என்னன்னா ரொம்ப ஆக்டிவாப்ல, குழந்தைத்தனமா ஓடி வந்து அப்படியே பார்த்து கொஞ்சம் நீட்டாக சொன்ன, அவரும் சரி 2-3 வார்த்தைகள் சொன்னாப்ல, அதனால அவரும் இது பண்ணிட்டாப்ல. அதுக்கப்புறம் வந்த சுபிக்ஸா அவங்களும் ஓகே, ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறனால வந்து டைலாக் டெலிவரி கொஞ்சம் பண்ணாப்ல, மனப்பாடம் பண்ணாப்ல. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல. அடுத்து கடைசி வந்த கானா வினோத் தான் வந்து உள்ளுக்கு வந்ததுமே அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டார். என்ன அப்படின்னம்னா ஆக்சுவலி இது என்ன பண்ணணும் அப்படின்னம்னா டிவியில் மியூட் பண்ணிடுவாங்க, நம்ம வாய்ஸ் கொடுக்கணும். ஆனால் கானா வினோத் என்ன பண்ணிட்டாங்கன்னா டிவியில் வந்து சவுண்ட் இருக்கும், நம்ம தான் வாயில வந்து மோனோ ஆக்டிங் பண்ணி காமிக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு சொதப்பிட்டாரு. அதுக்கப்புறம் அவரால் கண்டினியூ பண்ண முடியல. பிக் பாஸ் பிக் பாஸ் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, மறுபடியும் முதலிருந்து போடுங்க, மறுபடியும் முதலிருந்து போடுங்க அப்படின்னு சொன்னா பிக் பாஸ் தான் கேட்க மாட்டார்ல, அவருக்கு இந்த கண்டென்ட் தானே முக்கியம் அப்படின்ட்டு வந்து கடைசியாக சொல்லவே இல்லை. சொல்ல உடனே ஜட்ஜஸும் கேட்டு பார்த்தாங்க, ஒரு தடவை சொல்லுங்க அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாருன்னு. உடனே பாயிண்ட்டுன்ட்டாப்ல, இவங்களுக்கும் 0 பாயிண்ட். இதில் பாயிண்ட்ஸ் யார் யார் எவ்வளோ பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணது விக்கல்ஸ் விக்ரம் தான் 4 பாயிண்ட். அடுத்தபடி வந்து சபரி வந்து 3 3, தனித்தனி ஜட்ஜஸ்க்கு ஒவ்வொரு ஒரு பாயிண்ட். அப்படி பார்க்கும்போது விக்கல்ஸ் விக்ரமும் சபரியும் நல்ல பாயிண்ட்டு, பிரவீன்ராஜ் 1 பாயிண்ட்டு, கமருதீன் வந்து சொதப்பிட்டாப்ல, அவரும் கொஞ்சம் சொதப்பிட்டா அவருக்கும் 1 பாயிண்ட்டு, சுபிக்ஸாக்கும் ஒரு 3 பாயிண்ட் 2 பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தனித்தனி டீம்ல இருந்தா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நார்மல் ஹவுஸ்ல இருந்து 3 பேர், சூப்பர் டிலக்ஸ்ல இருந்து 3 பேர். இதுல வந்து நார்மல் ஹவுஸ்ல இருக்கவங்க வின் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த கானா வினோத் இருக்கார்ல, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிக் பாஸ் நீங்க போடாட்டாலும் நான் ஆக்ட் பண்ணி காட்டுவேன் அப்படின்ட்டு பயங்கரமா அந்த டைலாக் சொன்ன மாதிரி ஆக்ட் பண்ணி காமிச்சாரு. ஆக்ட் பண்ணி காமிச்சோன்னா எல்லாருமே பயங்கர குஷி, பரவாயில்லப்பா அவனுக்கு வந்து அந்த இது டாஸ்க் எப்படி பண்ணாட்டாலும் தெரியல, அந்த டாஸ்க் முடிஞ்சப்பறம் நான் கண்டிப்பா பண்ணி காட்டுவேன் அப்படின்ட்டு செமையா பண்ணி காமிச்சிட்டாரு. அதை பார்த்து பிக் பாஸே சூப்பர் வெல்டன் அப்படின்ட்டு வந்து பிக் பாஸ் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் சொல்றாரு, இங்க ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலன்னு நினைக்க கூடாது, ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கிக்கணும் அப்படின்ட்டு வந்து கானா வினோத்தை பார்த்து கங்க்ராச் பண்ணாரு. இதை பார்த்தவொடனே கானா வினோத்தை வந்து கண் கலங்கி பயங்கரமா அழுதுட்டாப்ல. எல்லாருமே வந்து பாராட்டிட்டாங்க. சரி, இதெல்லாம் முடிஞ்சிச்சா? இதுல யார் வின் பண்ணா? இப்ப நார்மல் ஹவுஸ் வீட்டில் இருக்கவங்க வின் பண்ணிட்டாங்க. அதனால எக்ஸ்சேஞ்சு கண்டிப்பா வேணும். நான் ஒருவேளை சூப்பர் டீலக்ஸ் இருந்திருந்தாங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் கூட இருந்திருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இதனால எக்ஸ்சேஞ்ச் வரணும். இப்போ அந்த 3 பேர் யார் யார் எக்ஸ்சேஞ்ச் ஆகுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வீட்டில இருந்து 3 பேர் இப்போ யார் யார் போறா அப்படின்னா, பார்வதி, திவாகர், ஆதிரை. பார்வதி, திவாகர், ஆதிரை. அந்த பக்கத்துல வந்து சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து 2 பேர், இங்க 3 பேர் போனோம். ஏன்னா ஒருத்தர் எலிமினேட் பிரவீன் காந்தி எலிமினேட் ஆனாலும் இங்க இருந்து 3 பேர் போறாங்க. சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து 2 பேர் வராங்க. யார் யார் அப்படின்னா அரோரா, கமருதீன். சரியா? இதை பார்த்து வரது திவாகர் வந்து ஐயோ அரோரா காத்தா நான் உள்ளுக்கு வந்தேன், இப்படி போச்சே அப்படின்ட்டு வந்து பயங்கரமா சொல்லிக்கிட்டாங்க. இதெல்லாம் நடக்கிறத வச்சு திவாகரும் பார்வதியும் எல்லாம் ஒண்ணு கூடிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து புரணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களா குறை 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 சொல்லிக்கிட்டு எப்பயுமே நடக்கிறது தான். ஃபர்ஸ்ட் வீக்கு கிளாப்ஸ் வந்தா செகண்ட் வீக்கு சொதப்புவாங்க அப்படிங்கிற அது திவாகருக்கு பொருந்தும். பார்வதிக்கு என்ன அப்படின்னா, மாமா இன்னும் திருந்தல மாமா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி வந்து இன்னும் சொதப்ப தான் செய்யறாங்க. நிறைய கேம் வந்து யாராவது வந்து ஸ்கோர் பண்ண நினைச்சாலும் யாரோ வயசு இருந்தா ஓ அவன் கண்டென்ட் வாங்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு மொதல போய் தடுக்கிறது பார்வதி தாங்க. இவ்வளவுதாங்க இந்த பிக் பாஸ் லைவ்ல இன்னைக்கு நடந்தது. அது மட்டும் இல்லாம வந்து இந்த ப்ரொமோ 3ல வந்து என்ன குறை பேசியிருக்காங்க அப்படிங்கிறது இவ்வளவுதாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.